இன்னைக்கு யுத்த காலத்துல யோசிச்சீங்கன்னா வீரர்கள், துப்பாக்கி, பீரங்கி, விமானம், ஏவுகணை, ட்ரோன் இது மட்டுமே அங்க சண்டை போட்டுட்டு இல்லை. இது எல்லாத்தையும் தாண்டி ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு மிகப்பெரிய பங்கு வகிக்குது. இன்னைக்கு அந்த டெக்னாலஜிக்கல் டாமினன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இதுல யார் வல்லமை அதிகமா இருக்கோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க, இல்ல தோக்குறாங்க. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலுமே பாத்தீங்கன்னா ஏஐ அப்படின்றது ஒரு மிக பவர்ஃபுல்லான ஒரு டூலா இன்னைக்கு மாறி இருக்கு. ஏஐ இல்லாம இன்னைக்கு உலகமே இல்லை அப்படின்றத நோக்கி நம்ம வெகு வேகமா மாறிட்டு இருக்கோம். நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஏஐ நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்துக்கு, வரக்கூடிய காலத்துக்கு ஏஐ பற்றி தெரியாம நம்மளால சர்வை பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இதுல நம்மளுடைய இது ஏதோ டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்டது மட்டும் கிடையாது, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை, கரியர், பிஸ்னஸா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே ஏஐ அப்படின்றது தேவைப்படும். ஓகே, இப்போ இந்த ஏஐயை வெறும் ரெண்டே நாள்ல நீங்க கத்துக்கலாம். அதுவும் கோடிங் நாலேஜே எதுவுமே இல்லாம அப்படிப்பட்ட ஒரு ப்ரோக்ராம் தான் நம்மளுடைய பார்ட்னரா இருக்கக்கூடிய அவுட்ஸ்கில் நிறுவனம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரெண்டு நாள் ஏஐ ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்படின்றது கிட்டத்தட்ட பத்தாயிரம் மதிப்புள்ளது. அவங்க முற்றிலும் நம்ம நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஃப்ரீயா கொண்டு வராங்க. அதை ரெண்டு நாள் கம்ப்ளீட் ஏஐ ட்ரைனிங் ப்ரோக்ராம் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இது நடக்க போகுது. ஓகே, இது ஜஸ்ட் ஒரு ஏஐ ட்ரைனிங் கிடையாது. இது உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஏஐ பேஸ்ட் எஜுகேஷன் பிளாட்ஃபார்ம். இதுல நீங்க நிறைய கத்துக்கலாம், அடுத்தடுத்து நிறைய கத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு நாட்கள் காலையில பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சு ஏழு மணி வரைக்கும் சனி மற்றும் ஞாயிறு, நீங்க ரெண்டே ரெண்டு நாள் தான் இதுல மெனக்கெடணும். என்னென்ன கத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய இருபது பவர்ஃபுல் ஏஐ டூல், இன்னைக்கு இணையத்துல இருக்கக்கூடிய இருபது பவர்ஃபுல் ஏஐ டூல் அதை எப்படி யூஸ் பண்றதுன்னு கத்துக்கலாம். ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய, இப்ப ஏஐ நம்ம மெட்டா யூஸ் பண்றோம், சாட் ஜிபிடி யூஸ் பண்றோம், அது எப்படி கேட்கணும், என்ன கேட்கணும்னு இருக்கு, அதை நீங்க கத்துக்கலாம். பிரசன்டேஷன் எப்படி பண்ணலாம், எக்ஸல் ஷீட் எப்படி பண்ணலாம், ஒரு லெட்டர் டிராஃப்டிங்ல ஆரம்பிச்சு உங்களோட ரிப்போர்ட்ஸ் வரைக்கும் எப்படி பண்ணலான்றது நீங்க கத்துக்கலாம். உங்களோட ஓன் ஏஐ ஆப்ஸை நீங்க எப்படி டெவலப் பண்றது அப்படின்னு கத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜஸ் மற்றும் வீடியோஸ் உங்க நிறுவனத்துக்கு நீங்க ஒரு சின்னதாக ஆட் பண்ணணும்னு விரும்புறீங்க அப்படின்னா அது எப்படி பண்ணலாம் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தின்னு சொல்லி அதையும் நீங்க யூஸ் பண்ணி கத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு ஏஐ ஏஜென்ட் உங்க நிறுவனத்துல வாட்ஸ்அப்ல நீங்க கேட்லாக் போட்டு வச்சிருக்கீங்க, நைட்டு பத்து மணிக்கு நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் உட்காந்துருக்க முடியும், ஒரு குவரி வந்துச்சுன்னா செயற்கை நுண்ணறிவு ஏஐ ஏஜென்ட்டை பயன்படுத்தி அதுக்கு நீங்க உன்னோட பதிலை கொடுத்து ஒரு பிசினஸ் ஜென்ரேட் பண்ணலாம். ஸோ இது வந்து நான் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ரஃபா தான் சொல்றேன். இன்னும் டீட்டெயிலா அவங்க வந்து பதினஞ்சு மணி நேரம் ஏஐக்கான பயிற்சியை வந்து கொடுக்க போறாங்க. இது வெறும் மாணவர்களுக்கு இல்லை குறிப்பிட்ட இதுகளுக்கெல்லாம் கிடையாது. நீங்க ஹெச்ஆர்ல இருக்கலாம், நீங்க சேல்ஸ்ல இருக்கலாம், மார்க்கெட்டிங்ல இருக்கலாம், அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கலாம், ஆப்ரேஷன்ஸ்ல இருக்கலாம், எல்லா ப்ரொஃபஷனல்ஸுக்குமே கண்டிப்பா அது சூட் ஆகும். யாராவது வேலைக்கு போகணும், எனக்கு ஏஐ பத்தி கொஞ்சம் நாலேஜ் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த பயிற்சி வந்து கண்டிப்பா அட்டன் பண்ணலாம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு பயிற்சி. கிட்டத்தட்ட நாற்பது நாடுகள்ல இருந்து நிறைய பேர் இந்த பயிற்சி அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம போய் இந்த பயிற்சி அட்டன் பண்றவங்க பண்ணுங்க.
வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அவங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் அனுப்புவாங்க. அதுல ஒரு இன்ட்ரடக்டரி கிளாஸ் இருக்கும். பிறகு சனி காலை பதினோரு மணிலிருந்து ஏழு, ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிலிருந்து ஏழு அவுட்ஸ்கல் நிறுவனம் இந்த ஏஐ தொழில்நுட்ப பயிற்சி உங்களுக்கு கொடுப்பாங்க.
Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம் ஜெயஹிந்த். நம்ம சேனல்ல ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஹைலைட் பண்ண ஒரு மிக முக்கியமான விஷயம், இல்லீகலா வெளிநாடுகள்ல இருந்து இந்தியாவில் வந்து தங்கி வேலை செய்யக்கூடியவங்க, எந்த வீசாவும் இல்லாமல் எந்த பாஸ்போர்ட்டுமே இல்லாமல் நம்ம நாட்டில் இல்லீகலாக வேலை செய்யக்கூடியவங்க. இதில் வந்து தொண்ணூறு சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பங்களாதேஷ்லேருந்து வரக்கூடிய பங்களாதேஷி IllegalImmigrants மற்றும் மியான்மார்லேருந்து பங்களாதேஷ் வழியாக உள்ளே வரக்கூடிய ரோஹிங்காஸ், இவங்க ஒரு மிகப்பெரிய செக்யூரிட்டி த்ரெட்டாக வ உருவாகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி பல செக்யூரிட்டி ஃபாரம்ஸில் பேசியிருக்காங்க. மினிஸ்டர் ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் நம்மளுடைய அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காரு. பல அரசியல் தலைவர்களும் பல மாநில முதல்வர்கள் எல்லாருமே இதை பற்றி பேசிட்டு வராங்க. பட் அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபாரினர்ஸ் ஆக்ட், வெளிநாட்டவர்களோட சட்டத்தை மாற்றணும், அதில் பெரிய அளவுக்கு ஒரு எந்த மாற்றமும் நமக்கு தெரியல, அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். இப்போ மத்திய உள்துறை அமைச்சகம் ஒரு அறிக்கையை எல்லா மாநில அரசுக்கும் கொடுத்துருக்காங்க, ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மாநிலங்கள் மற்றும் யூனியன் டெரிட்டரி யார் யாரெல்லாம் சஸ்பெக்டட் இல்லீகல் மைக்ரன்ஸ் இருக்கிறாங்களோ, இமிகிரன்ஸ் இருக்கிறாங்களோ, உள்ள சட்டவிரோதமாக அந்த இருக்கக்கூடியவங்களுக்கு அது மாதிரி சந்தேகப்படக்கூடிய நபர்களை விசாரித்து அவங்களுடைய பயோமெட்ரிக்ஸ் மற்றும் அவங்களுடைய டெமோகிராஃபி இதை உறுதிப்படுத்தி அவங்கள வெரிஃபை பண்ணணும். வெரிஃபை பண்ணி அதில் வெரிஃபிகேஷனில் ஃபெயில் ஆகிறவங்கள வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து எப்படி அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஒரு டிடென்ஷன் சென்டர் இருக்கணும். அந்த மாவட்டத்தோடைய காவல்துறை உதவியோடைய ஒரு உதவியோட ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் எஸ்டிஎஃப் ஒன்று ஃபார்ம் பண்ணணும். அந்த எஸ்டிஎஃப் போய் ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சந்தேகப்படக்கூடிய இல்லீகல் பங்களாதேஷிஸ் மற்றும் ரோஹிங்கியாஸ் இவங்களை தெரிஞ்சாங்கன்னா அவங்கள கண்டுபிடிச்சு அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி அப்புறம் அவங்க டிடென்ஷன் சென்டர் கூட்டிகிட்டு வந்து விடணும். அதன் பிறகு அவங்கள எப்படி டிபோர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் அவங்க வந்து எடுக்க போறாங்க அப்படின்றது வருது. மத்திய அரசாங்கத்துடைய ஃபாரினர் ஐடென்டிஃபிகேஷன் போர்ட்டல் அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த போர்ட்டல்ல ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதிக்குள்ள எத்தனை பேரை நீங்க ஐடென்டிஃபை பண்ணீங்க, எத்தனை பேரை நீங்க டிடென்ஷன் சென்டர்ல வச்சிருக்கீங்கன்னு சொல்லி ரிப்போர்ட் அப்லோட் பண்ண சொல்லி எல்லா மாநிலங்களுக்கும் யூனியன் டெரிட்டரிக்கும் பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசத்துக்கும் இந்த ஒரு ஆர்டர் ஒன்று போயிருக்கு. அதே மாதிரி இதோடைய கண்ட்ரோல் யாரு கீழே வருதுன்னு பார்த்தீங்கன்னா பியூரோ ஆஃப் இமிகிரேஷன், அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த துறையில தான் எல்லா மாநில அரசுகளும் பண்ணணும்ட்டு. இப்போ மத்திய அரசு நேரடியாக அதை பண்ண முடியாது, ஏன்னா சட்டம் ஒழுங்கு அப்படின்றது அந்தந்த மாநிலத்துடைய பெர் பவர்லையும் பர்வியூலையும் வருது. ஸோ இவங்க மாநில அரசுக்கு டைரக்ட் பண்றாங்க, நீங்க இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த லிஸ்ட் ஒன்ஸ் மாநிலத்தோடைய அந்த ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் பண்ணி முடிச்ச பிறகு, ஒரு ஒரு மாவட்டத்திலையும் பண்ண பிறகு இந்த நபர்களுடைய பயோமெட்ரிக்ஸ், அதாவது அவங்களுடைய கைரேகை, கண் ரேகை போன்றதெல்லாம், கைரேகை மற்றும் கண் நம்ம பயோமெட்ரிக்ஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதோட டீட்டெயில்ஸ் பேர் எல்லாமே மத்திய அரசோடைய அமைப்புகளான யுடாய், இவங்க தான் ஆதார் கொடுக்கக்கூடிய அமைப்பு, எலெக்ஷன் கமிஷன் இவங்க தான் ஓட்டர் ஐடி கொடுக்கக்கூடிய அமைப்பு, மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இவங்க தான் பாஸ்போர்ட் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இவங்க கிட்ட கொடுத்து அவங்க மேலே ஏற்கனவே அவங்க பேரில் ஆதார், ஓட்டர் ஐடி, பாஸ்போர்ட் போன்ற அடையாள ஆவணங்கள் இருந்துச்சுன்னா அதை நீக்கிறதுக்கான வேலையும் இவங்க பண்றாங்க. இப்போ இதுல ஒடிசா தான் இதை முதல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இருபதாம் தேதியே இந்த எக்ஸசைஸ் அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சுட்டு ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் போட்டிருக்காங்க. இதுக்கு டிஐஜி பினாக் மிஸ்ரா அவர்களோட தலைமையில இந்த டீம்ஸ் எல்லாமே எங்க போகுது. இதுல மாநிலத்தோடைய ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ், அவங்களுடைய கிரைம் பிரான்ச், அவங்களுடைய கடலோர காவல் படை, Indian coast guard, railway protection post மற்றும் மாவட்ட காவல்துறை, இவங்க எல்லாருமே இணைந்து இந்த ஆப்ரேஷனை ஒடிசால கேரி ஃபார்வர்ட் பண்ண போறாங்கன்றதை பார்க்குறோம். இப்போ இவங்க ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக எங்கே போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ், ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ், தெருவில் நடைபாதையில் போட்டு விற்கக்கூடிய வெளிநாட்டவர்கள், குறிப்பாக பங்களாதேஷிகள், இல்லீகல் பங்களாதேஷிஸ் மற்றும் லோ வேஜ் செக்டர்னு சொல்லக்கூடிய சம்பளம் கம்மியாக இருக்குது. ஏன்னா இந்த மக்கள் எல்லாருமே வந்தாங்கன்னா இந்த இடத்துல தான் அவங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறாங்க. ஸ்கில்டில் ஒர்க் பண்ணுறது கிடையாது, அன்ஸ்கில்டில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கே சம்பளம் ரொம்ப, ஊதியம் ரொம்ப கம்மியாக இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அதை டார்கெட் பண்ணி அவங்களோட ஐடென்டிஃபிகேஷனை வெரிஃபை பண்ணி அவங்கள டிபோர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நடவடிக்கை வரும்பொழுது எல்லா ஒரு ஒரு மாநிலத்திலையும் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வந்துட்டே இருக்கு. குஜராத்ல வருது, தமிழ்நாட்டிலோட பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்கு நம்மளுக்கு. காவல்துறையினர் சந்தேகப்பட்டு இருக்கவங்களை வந்து கைது செய்து அப்புறம் அவங்க வந்து டிபோர்ட் பண்றாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அப்புறம் கோர்ட்டுக்கு போய் டிபோர்ட் பண்றாங்க. டிபோர்ட் ப பண்ணக்கூடிய வேலையை மத்திய அரசாங்கம் பண்ணும். பேசிக்கலாக அவங்க வந்து இந்த இல்லீகல் ஆக்டில், இமிகிரேஷன் ஆக்ட் படி அவங்க உள்ளே கொண்டு வராங்க. இப்போ இந்த இடத்துல இந்த செய்திகள்லாம் போயிட்டு இருக்கும்போது சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பெட்டிஷன் போய் சேருது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. சுப்ரீம் கோர்ட் அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நம்ம நாடு தர்மசாலம் கிடையாது, தர்மசாலை கிடையாது, நூத்தி நாற்பது கோடி மக்கள் ஏற்கனவே இங்க இருக்கிறாங்க, இவங்களுடைய சேஃப்டி செக்யூரிட்டி தான் முதல்ல பார்க்கணும், வெளியில இருந்து இல்லீகலா வரவங்களெல்லாம் நம்ம என்டர்டெயின் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டுமே கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு ஆதரவா அந்த பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்றாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த சோகால்டு தன்னார்வலர்கள், இந்த மாதிரி என்ஜிஓக்கள் இவங்க பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை இது மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்ட்டு. இப்போ நம்ம எங்கேயாவது ஒரு நாட்டில் நீங்கள் வேற ஏதாவது ஒரு நாட்டில் பாஸ்போர்ட் இல்லாமல் வீசா இல்லாமல் நீங்கள் போய் தங்கி வேலை செஞ்சால் என்ன ஆகுன்றது மட்டும், இப்போ சிங்கப்பூர்லேயோ இல்லை சவுதியிலையோ இல்லை யூஏஇலையோ இல்லை அமெரிக்காலேயோ நீங்கள் போனீங்கன்னா என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கும்ன்றது நமக்கு தெரியும். நம்மளுடைய சிட்டிசன்ஸ்லாம் அங்கேருந்து அவங்க எப்படி இங்கேருந்து இந்தியா கொண்டு வந்து விட்டாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல என்ஜிஓஸ்க்கு ஏன் இவ்வளோ வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஸ்க்ரால் டாட் இன் அப்படின்ற ஒரு ஆன்லைன் பத்திரிகை, இந்த பத்திரிகையில ஒரு செய்தி வருது. அந்த செய்தி என்ன அப்படின்னா, இல்லீகல் ரோஹிங்கியாஸ், நல்லா கவனிங்க, இல்லீகல் ரோஹிங்கியாஸ் இவங்களை இந்திய கடற்படையோ இல்லை இந்தியாவுடைய கடலோர காவல் படையோ பிடித்து அந்தமான் வரைக்கும் கொண்டு வந்து அந்தமான்ல இருந்து மியான்மருக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு, அந்த ஆத்துல இருக்கக்கூடிய ஒரு ஐலாண்ட், ஒரு சின்ன குட்டி தீவு, அதுல நட்டாத்துல இவங்களை விட்டு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இவங்க எழுப்பியிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஒரு மோசமான இதுன்ட்டு. இது ஒண்ணு இவங்க பத்த வச்ச உடனே மியான்மர்ல இருக்கக்கூடிய பத்திரிகைகள், பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய பத்திரிகைகள், இது ஐநா வரைக்கும் போயிருக்கு. இதுல அவங்க மியான்மர் வெளியில இருக்கக்கூடிய எக்ஸ்டர்னல் செய்தி நியூஸ் ஏஜென்சில என்ன சொல்றாங்கன்னா, குழந்தைகள் இருந்தாங்க, சின்ன சின்ன குழந்தைகள், பதினெட்டு வயது பூர்த்தி அடையாத குழந்தைகள் இருந்தாங்க, பெண்கள் இருந்தாங்க. ஆனா இந்தியா மனிதாபிமானமே இல்லாம இவங்களை கொண்டு போய் அங்க கரைகளை விடாம, இந்த மியான்மருக்குள்ள விடாம நடுவிலேயே விட்டு போயிட்டாங்கன்ட்டு. ஆனா அது கீழே ஒரு காரணம் எழுதியிருக்காங்க, கரை கப்பல் வந்து அங்க பே பண்ண முடியாது, நிறுத்தி வைக்க முடியாது, தர தட்டிரும், அதனால ஒரு ஐலாண்ட்ல விட்டு போனாங்கன்ட்டு. இப்ப இது இந்த நியூஸ் எல்லாம் எதுவுமே கன்ஃபார்ம்டே கிடையாது. பட் அதுல என்ன பொய் செய்தின்றத அந்த நியூஸ்லயே இருக்கு, நீங்க ஸ்கிரீன்ல பாருங்க. அவங்கள கண்ணை கட்டி கையை கட்டி அடிச்சு துன்புறுத்தி பன்னெண்டு மணி நேரம் நீந்த வைத்தார்கள். இதுதான் இந்தியாவோட கடற்படை மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இந்தியாவோட கடற்படை மற்றும் கடலோர காவல்படை இன்னும் அவங்க தெளிவா மென்ஷன் பண்ணல. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண ஒரு பன்னெண்டு பேர், இவங்க சொல்ற கணக்கு வந்து நாற்பது பேர் இது மாதிரி பிடிச்சு பண்ணிட்டாங்க, அதுல பெண்கள் குழந்தைகள்லாம் இருக்காங்கன்ட்டு. நாற்பது பேரு நீங்க கண்ணை கட்டி கையை கட்டி உங்களை அடிச்சு துன்புறுத்தி நான் பன்னெண்டு மணி நேரம் நீந்த வைக்கணும்னா நம்மளுடைய பையன் குற்றாலீஸ்வரனால கூட பன்னெண்டு மணி நேரம் ஒரே இடத்துல நீந்த முடியாது. எப்படி இது வந்து ஒரு பொய்யை சொல்றதுக்கு ஒரு லிமிட் வேணும். அதாவது நீங்க ஒரு நரேட்டிவ் கிரியேட் பண்றீங்க, ஒரு புது பொய் செய்தியை கிரியேட் பண்றீங்கன்னா பதினெட்டு மணி நேரம் நீங்க யாரால நீந்த முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. குழந்தைகள் பெண்கள் எப்படி நீந்துவாங்க? ஒரு அஞ்சு வயசு குழந்தை வந்து பன்னெண்டு மணி நேரம் நீந்த முடியுமா கட கடல்ல? ஸோ இந்த நியூஸ் எதுக்கு, இந்த மாதிரியான செய்திகள் எதுக்கு வருது இந்த சமயத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவை வழக்கம் போல இவங்க மனிதாபிமானற்றவர்கள் எல்லாரையும் வந்து வெளியேற்றுறாங்க, இவங்களுக்கு வந்து இந்த கன்வென்ஷன்ல கிடையாது, மனிதாபிமானத்துல நம்பிக்கை கிடையாது அப்படின்ட்டு. இத்தனை வருட காலம் ஒரு இமிகிரேஷன் பாலிசியே இல்லாம இருந்த ஒரே நாடு இந்தியா தான். நம்மளை விட இதுல ஒரு ஜோக்கரா இருந்தது வேற யாருமே கிடையாது. ஏன்னா இமிகிரேஷன் பாலிசி இல்லை, இப்ப என்ன பண்ணோம் ஏது பண்ணோம் அப்படின்னு தெரியாது. எல்லாம் அப்படியே அகதிகள் உள்ள வந்தா நம்ம பாஸ்போர்ட் டேட் ஆக்ட்ல தான் நம்ம வந்து அவங்கள ப்ராசிக்யூட் பண்றோம்.
பாஸ்போர்ட் இல்லாமல் நீ என் நாட்டில் இருக்க, வீசா இல்லாமல் என் நாட்டில் இருக்கிறது தான் ப்ராசிக்யூட் பண்றமே தவிர இமிகிரேஷனுக்குன்னு ஒரு தனி பாலிசி நமக்கு கிடையாது. இப்போ எல்லா இடத்துலையுமே கோர்ட் உட்பட, சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட் உட்பட எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக முடிஞ்சிடும், இதெல்லாம் நம்ம அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்ற செய்திகள் பல கோர்ட்டு தலைவர்கள், கட்சி பாகாபன்று எல்லாருமே இதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட், அதாவது நமக்கு இமிகிரேஷன் பாலிசி என்ன, இமிகிரேஷன் பாலிசி நம்ம கிட்ட கிடையாது அப்படின்ற போது நைன்டீன் பிப்டி ஒன்ல ரெஃப்யூஜி கன்வென்ஷன் ஒன்று ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அதுல பல நாடுகள் உறுப்பினர்களாங்க. ரெஃப்யூஜிகள் உள்ள வந்தாங்கன்னா அவங்களுக்கு அன்றாடம் இவ்வளோ உணவு இருக்கணும், இவ்வளோ அடிப்படை தேவைகள் இருக்கணும், சுகாதாரம் இருக்கணும், மருத்துவம் இருக்கணும், கல்வி இருக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல அது உருவாக்கப்பட்டுச்சு. இந்தியா அதுல கையெழுத்து போடலை. ஸோ சர்வதேச விதிகள் ரெஃப்யூஜிக்கு என்ன நடக்கணும்ன்றது இந்தியாவுக்கு அப்ளிகபிள் ஆகாது, ஏன்னா அதுல நம்ம கையெழுத்து போடலை. இதே அட்டாமிக் எனர்ஜியோடைய ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இருக்கா, அதுல நம்ம கையெழுத்து போட்டிருக்கோம். சைனா போன்ற நாடுகள் அதுல கையெழுத்து போடல, சாரி பாகிஸ்தான் போன்ற நாடுகள் அதுல கையெழுத்து போடல. ஸோ நமக்கு என்ன கரெக்டா இருக்கும் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுலேயே நம்ம ஒரே ஸ்டாண்ட்ல தான் இருக்கிறோம். ஏன்னா நீங்க ரெஃப்யூஜி உள்ள அலோவ் பண்ணணும் அப்படின்ற போது அந்த நாட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படணும், ஒரு பூகம்பமோ ஒரு அரசியல் ஒரு ஒரு சூழ சூறாவளியோ ஏதோ ஒன்று ஏற்பட்டு, இப்போ நீங்க இலங்கையில இருந்து நிறைய பேர் வந்தாங்க இங்க. அப்ப பாத்தீங்கன்னா உங்க போர் சூழல் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அங்கிருந்து போட் எடுத்துட்டு இங்க வந்தாங்க. நிறைய பேர் இங்க இருந்தாங்க, அதுக்கப்புறம் திரும்ப போனாங்க, வேற நாடுகளுக்கு போனாங்க. பங்களாதேஷ்ல நமக்கு எதிராக செயல்பட்டு இருக்கக்கூடிய நாடு என்ன, பங்களாதேஷ்ல இன்னைக்கு உணவு பஞ்சம் வந்துருச்சு, இல்லை என்ன பெரிய சூறாவளி வந்துருச்சு, ஒண்ணுமே கிடையாது. ரெண்டாவது ரோஹிங்கியாக்கள். ரோஹிங்கியாக்கள் அப்படியே அப்படியே நீங்க ரெஃப்யூஜி கன்வென்ஷன் படியே வச்சா கூட உங்களோட அண்டை நாடு தான் மியான்மர்ல இருக்கக்கூடிய ரோஹிங்கியாக்கள் கொல்லப்படுறாங்க, தாக்குதலுக்கு உண்டாகிறாங்க, இதுதான் இது. ஆனா அவங்களுக்குமே ஒரு மிலிட்டன்ட் ஆர்கனைசேஷன் இருக்கு, அது வேற விஷயம். அப்படி வரும்பொழுது அந்த பொறுப்பை ஏற்றுக்க வேண்டிய நாடு பங்களாதேஷ், இந்தியா கிடையாது. ஏன்னா பங்களாதேஷ் எல்லையில தான் மியான்மர், அந்த எல்லையில அவங்க தான் இருக்கிறாங்க. பங்களாதேஷோட அந்த எல்லையிலிருந்து, மேற்கு எல்லையிலிருந்து கொண்டு அவங்களுடைய கிழக்கு எல்லையில கொண்டு வந்து நம்மள இன்ஃபில்ட்ரேட் பண்ணி உள்ள கொண்டு வருவாங்க. அவங்களுக்கு எப்படி இந்தியா பொறுப்படுத்திக்க முடியும்? அப்ப நாளைக்கு ஆப்கானிஸ்தான் ஆரம்பிச்சு மியான்மர் ஆரம்பிச்சு நாளைக்கு வேற எந்த நாடுகள் யார் வேணாலும் இந்தியாக்குள்ள வரலாமே. அப்ப இந்தியாவுக்கு வந்து நம்ம ஒரு பெரிய இதுவே கிடையாது. இப்ப உடனடியாக அவங்க வைக்கிறது என்னன்னா, திபேத் தகுதிகள் இல்லையா அப்படின்ட்டு. திபேத் நம்மளுடைய எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல சீனாவுடைய படையெடுப்பின் போது பல ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டு அவங்க வந்தாங்க. இன்னைக்கு அவங்க இந்திய குடிமகள்களா இருக்காங்க. ரொம்ப சிறு எண்ணிக்கையில அண்டை நாடுன்ற ஒரு கான்செப்ட்ல நம்ம எடுத்திருக்கிறோம். இதே நிலைமை தான் நமக்கு வந்து பங்களாதேஷா இருக்கட்டும், பாகிஸ்தானா இருக்கட்டும். இன்னைக்கு உன் நாட்டுல வேலை இல்லை, அப்ப என் நாட்டுல இன்னொரு நாட்டுல வந்து சுரண்டி பிழைக்கலாம்னா அப்ப இங்க இருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு நம்ம மக்களுடைய வாழ்வாதாரம் இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இப்போ முப்பது நாளைக்குள்ள இவங்க வெளியேற்றணும்னு சொல்லி மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, பட் ப்ராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் போட்டு போலீஸ் மற்றும் இருக்கக்கூடிய ஏஜென்சிஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து எப்படி போய் அவங்கள தேடி எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி இப்போ என்ன பண்ணுவாங்க? நீங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கிற தருணத்தில் என்னுடைய நண்பர் சொன்னது, அவருடைய ஆதாருக்கு ஏதோ பேர் மாத்துறதுக்கு நேம் கரெக்ஷனுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்கே இருக்கிறாங்க. அவங்களாம் பெங்காலி மொழி பேசுகிறவங்களா இருக்காங்க, பேரை மாற்றிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க இப்போ காவல்துறையினர் கேட்டாலும் அவங்களோட ஐடென்டி கார்டு என்னன்னு கேட்டிங்கன்னா வெஸ்ட் பெங்கால்னு சொல்லி ஒரு ஆதார் கார்டை காமிப்பாங்க, இல்லை ஒரு ரேஷன் கார்டை காமிப்பாங்க, ஏதோ ஒரு ஐடி ப்ரூஃப் இருக்கும். காவல்துறை எப்படி போய் அவங்கள வந்து இவங்க இந்த பெங்காலி பேசக்கூடியவங்க தான், இவங்க ரோஹிங்கியாக்களான்னு எப்படி ஐடென்டிஃபை பண்ண போறாங்கன்ற மிகப்பெரிய கேள்வி எழுது. இது அங்கே ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டம் மாநிலங்கள் அஸ்ஸாமா இருக்கட்டும் இல்லை ஒடிசா போடல ஓரளவுக்கு அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்போ முப்பது நாள் இவங்க டைம் கொடுத்துருக்காங்க, கேட்கறது நல்லா இருக்கு. முப்பது நாளைக்குள்ள எல்லாரையும் வெளியேற்றணும்னு சொல்றாங்க, இதுவும் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. பட் இது எப்படி செயல்படுத்த போறாங்க அப்படின்றத நம்ம வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி. அப்போ நீங்க கிராஸ் பார்டரா நீங்க வித்தவுட் வித்தின் ஸ்டேட்ஸுக்கு நீங்க ஒரு கமிட்டி வச்சு அங்க இருக்கக்கூடிய அந்த அவங்களை எப்படி ஐடென்டிஃபை பண்றது, அதுக்கு உண்டான பயிற்சிகள்லாம் நம்ம கொடுத்து ஒரு லாங் டேர்மா பார்த்தா தான் இது முடியும். ஸோ இந்த முப்பது நாள்ல என்ன பண்றாங்க, என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம கொண்டு போய் விடக்கூடிய டிபோர்ட் பண்ணக்கூடிய எண்ணிக்கை சமீபமாக அதிகமாக அதிகரிச்சிருக்கு. குஜராத், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, ஒடிசா இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. அஸ்ஸாமில் பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. டெல்லியில ஒரு பெரிய எவிக்ஷன் பார்த்தோம், ஜம்முல ஒரு பெரிய எவிக்ஷன் பார்த்தோம். இவங்க எல்லாம் கொண்டு போய் இந்திய அரசாங்கம் யார்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப் கொண்டு போய் பார்டர் கார்ட்ஸ் பங்களாதேஷ் ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. இப்போ அவங்க ஏற்கிறதுக்கு மறுக்கிறாங்க, இது எங்க மக்கள் இல்லை அப்படி அப்படின்றது ஏற்கிறதுக்கு மறுக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்களை வலுக்கட்டாயமா உள்ள அனுப்ப வேண்டிய கட்டாயம் தான் இருக்கு. ஏன்னா இதை மனிதாபிமான ரீதியில பார்த்தாலும் நம்ம அவங்களை கரெக்டாக தான் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாரையும் எந்த துன்புறுத்தலையும் நம்ம எந்த அரசும் பண்ணல, மத்திய அரசாலும் சரி மாநில அரசாலும் சரி. பட் அவங்கள டிபோர்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் அப்படின்றது நமக்கு இருக்கு. ஸோ இதுல இவங்க ஆக்ஷன்ஸ்ன்றது இப்பதான் வந்திருக்கிறாங்க. இன்னொரு டீட்டெயில் ரிப்போர்ட்ல என்ன கிரவுண்ட் லெவலில் நடந்திருக்கு அப்படின்றத பார்த்துட்டு இன்னொரு ரிப்போர்ட்ல இன்னொரு முறை நம்ம சந்திப்பதை பத்தி. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.